சூடித்தந்த சுடற்கொடியே.
பாப்பா மலரு, அப்பா போயிட்டு வரட்டுமாடா?
பத்திரமா போயிட்டு வாங்கப்பா, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.
கண்டிப்பாமா கண்டிப்பா. உன்கிட்ட ஸ்கூல் பொறுப்பை ஒப்படைச்சிட்டேன்ல, இனிமே எனக்கு வேற என்ன கவலை? நல்லா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வர்றேன். நீ நல்லா சந்தோஷமா இருக்கணும். என்னடா
சரிங்கப்பா.
ராஜு?
அப்பா,
பிள்ளைய பத்திரமா பாத்துக்கிடணும். என்னப்பா, உன்னைய நம்பிதான் விட்டுட்டு போறேன்.
நீங்க கவலையே பட வேண்டாம்ப்பா, தைரியமா போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன். பாட்டி இருக்காங்கல்ல, வேற என்ன கவலை?
ஆ ஆமா, ஆச்சு எங்க?
கோயிலுக்கு போயிருக்காங்கப்பா. நீங்க வெளிநாட்டுக்கு கிளம்புறீங்கல்ல, அதான் உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலான்னு போயிருக்காங்க.
அப்படியா? வந்தாங்கன்னா சொல்லிட்டு கிளம்பலான்னு பார்த்தேன். ஃபிளைட்டுக்கு டைம் ஆச்சே.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஆ அம்மா போயிட்டு வரேன். பிள்ளைய பத்திரமா பாத்துக்கோங்க.
ஆ, நீங்க நல்லபடியா போயிட்டு வரணும்னு உங்களுக்காக வேண்டிக்கிறதுக்கு தான் போனேன். நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க, நம்ம பிள்ளை தானே, நான் பாத்துக்கிறேன்.
சின்ன பிள்ளையில இருந்து உங்க வீட்டுல உங்க பிள்ளையா நீங்க போடுற சாப்பாடை சாப்பிட்டு ஒண்ணு மண்ணா வளர்ந்த பிள்ளை. அந்த நம்பிக்கையில அந்த தைரியத்துலதே விட்டுட்டு போறேன்.
நீங்க பயப்படாம போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன். திரும்பி வர்றது எப்படி 6 மாசமா?
ஆமா, 6 மாசம் டூர்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். சீக்கிரமாவும் வந்தாலும் வரலாம், இல்ல இன்னும் கொஞ்சம் லேட் ஆனாலும் ஆகலாம்.
அப்பா நீங்க எல்லா இடத்தையும் நல்லா சுத்தி பார்த்துட்டு வாங்கப்பா, ஒன்றும் அவசரம் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்களோ அதுபடிதாம்மா. நான் தன்னிச்சையா முடிவு எடுக்க முடியாதுல்ல.
சரிங்கப்பா, உங்க இஷ்டப்படி இருங்க, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல.
சரிங்கப்பா, ஃபிளைட்டுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். அம்மா பாத்துக்கோங்க. மலரு போயிட்டு வரேன்டா. ராஜு வரேன்டா பிள்ளை.
ஆ சரிங்கப்பா.
சரிங்கப்பா,
பாத்துக்கங்கம்மா பாத்துக்கங்கம்மா, போயிட்டு வரேன்.
தைரியமா போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
வரேன்டா கண்ணு, அப்பா வரேன்டா.
போயிட்டு வாங்கப்பா, சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு வாங்கப்பா. நான் ஸ்கூலை நல்லபடியா பாத்துக்கிறேன், நானும் பத்திரமா இருப்பேன்.
என் தங்கம், அப்பா வரட்டாடா.
ம் சரிங்கப்பா.
சரி வரேன், எல்லாரும் இருங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்கப்பா.
வர்றேன்டா.
சரிங்கப்பா, சந்தோஷமா தைரியமா போயிட்டு வாங்க.
ம் வரேன்டா கண்ணு, வரேன்.
ஏய் சுக்கி,
ஆ என்ன ராஜு?
எதுக்கு அழுகுற?
இல்லையே.
பார்த்தேன், உன்னை பத்தி எனக்கு தெரியாது. ஏர்போர்ட் வரைக்கும் வேணா போயிட்டு வருவோமா?
வேண்டாம், அப்புறம் அங்க வச்சு அப்பா அழுதுட்டாருன்னா எனக்கு கஷ்டமா போகும். இப்போ கார்ல ஏறினதும் அவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிக்கிட்டே அப்படியே வீட்டை மறந்துடுவாரு. அவர் கொஞ்சம் ஜாலியா இருந்துட்டு வரட்டும், பாவம்.
சரி சுக்கி, அழாத. இத்தனை வருஷம் அப்பாவை பிரிஞ்சு இருந்தவ தானே நீ.
அது இங்க இந்தியாவில் இருக்கவே கூடாதுன்னு ஒரு வைராக்கியத்தோட போனேன். அப்போ ஒன்றும் பெருசா தெரியல. இப்போ அப்பா கூட இருக்கணும்னு வந்துட்டு திடீர்னு அப்பா வெளிநாட்டுக்கு போறதும் தாங்க முடியல. அழுகாதடா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, ஆச்சி இருக்கோம்ல. ம் சரிங்க ஆச்சி.
அழாத சுக்கி, அழாத.
ம் ஓகே தான், ஓகே.
ஏதாவது சினிமாக்கு போயிட்டு வருவோமா?
இல்லை வேண்டாம், வீட்லயே இருப்போம். காலையா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவான்ல.
ம், அப்போது வீட்லயே உட்காந்து படம் பார்ப்போமா?
ம், அவன் வரட்டும்.
சரி, வந்ததுக்கப்புறம் வெளியே எங்கேயாவது போயிட்டு வருவோமா? அவனும் டின்னர் போகணும் டின்னர் போகணும்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கான் நீ வந்ததுலேருந்து.
ஆஹா, நம்ம ஆர்டர் பண்ணி வேணா சாப்பிடுவோமா?
ம், சரி, அப்படி வேணா செய்வோம். அவன் வரட்டும், அவனுக்கு என்ன வேணும்னு கேட்டுட்டு பண்ணலாமா?
ம். ஆச்சி நைட்டுக்கு ஆப்பமும் கடப்பாவும் பண்ணலான் இருந்தேன்.
ஒரு நாளைக்கு நீங்கள் ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுங்க ஆச்சி, இன்னைக்கு உங்களுக்கு லீவு.
ஆமாம், இன்னைக்கு ஆச்சிக்கு என்னோட ட்ரீட். அப்படியா? அப்போ சமைக்க வேண்டாமா? ம், சமைக்க வேண்டாம். சரி, அப்போ நீங்கள் பேசிட்டு இருங்க. நான் துணியெல்லாம் துவைச்சு காய போட்டிருந்தேன், எல்லாம் பார்த்து எடுத்து மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ ஓகே ஆயிட்டியா?
ம், ஓகே தாண்டா. அப்பா ஜாலியாக அவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட அவரோட ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை என்ஜாய் பண்ண போகிறாரு. இதுக்கு போய் நானும் சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்கேன். லூசு நான்.
அதில் என்ன சந்தேகம்? ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவார்த்தையா சொன்னேன்.
ஏய்
நீ லூசு தான், லூசு.
சரி வா, காளியாக்கு ஃபோன் பண்ணி என்ன சாப்பாடு ஆர்டர் போடலான்னு கேட்போம், வா.
ம், வா.
அப்பா, தம்பி சருவா போறான்.
இருடா கண்ணா, அப்பா எக்ஸசைஸ முடிச்சிட்டு வர்றேன், அதுக்கப்புறம் சொங்கன்னு சருகலாம்.
சீக்கிரம் வாங்கப்பா.
அப்பா இதெல்லாம் வீட்லயே பண்ணியிருப்பேன். இன்னைக்கு சண்டேங்கிறதுனால பார்க்குக்கு வந்தே ஆகணும்னு நீங்க அடம் பிடிச்சதுனாலதான் இங்க வந்து பண்ணலாம்னு வந்தேன்.
அப்பா எக்ஸசைஸ் பண்ணுங்க, தம்பி சைன் சருகுறான்.
அப்பா பிடிக்காம தம்பி சொங்கன்னு சருகுனான்னா தம்பி விழுந்துடுவான்.
உழுவ மாட்டான்ப்பா, தம்பி ஸ்ட்ராங் பாய், அப்பா மாதிரிக்கு.
அப்பா மாதிரி ஸ்ட்ராங் பாயா?
ஆமா.
வேணாண்டா ராஜா, விழுந்தா அப்புறம் தெரியும்.
அப்ப நான் தம்பி சைன் சர்வ போறான், அப்பா இப்ப பிடிக்கணும். சைன்.
டேய், டேய், டேய். பாத்தியா,
தம்பி உழுவல இல்லப்பா.
விழ முன்னாடி அப்பா பிடிச்சிட்டேன் கண்ணா. இந்த குட்டி பிள்ளைக்கு வர வர சேட்டை ரொம்ப அதிகமாகிக்கிட்டே போகுது. சொல்ற பேச்சு கேட்கறது இல்ல, அடம் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே போகுது. எதுக்கு அப்படி போகுது?
அச்சோ தம்பி அப்பனா ஆய்ப்பையா நான் போயிட்டேனாப்பா?
சேச்சா இல்லடா ராஜா, இல்லடா, நீ குட் பாய்.
அப்ப நான் தம்பி சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறானா?
இல்லடா இல்லடா இல்லடா, அப்பா விளையாட்டுக்கு சொன்னேன், சாரி.
அப்ப நான் தம்பி நல்ல பையன் தானா?
நல்ல பையன், சமத்து பையன்.
அப்ப நான் அப்பா நான் சைன் தருவோமா?
ஓ எஸ், சருகலாமே.
இப்ப தம்பி தருவோமாப்பா?
ம், மெல்ல மெல்ல.
இவளுக்கு வர வர கொழுப்பு கூடிக்கிட்டே போகுது.
கொழுப்பு கூடிக்கிட்டே போகுதுல, அப்ப அதை குறைக்கணும்னா எக்ஸசைஸ் பண்ணி தானே ஆகணும்.
ராஸ்கல், பிச்சிருவேன் பிச்சு. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது நிம்மதியா தூங்க விடுறியா மனுஷனை? டேய், எப்ப பார்த்தாலும் அவளை திட்டிக்கிட்டே இருக்காதடா.
அப்படி சொல்லு காளியா, என்னை எப்ப பாரு திட்டிக்கிட்டே தான் இருக்கான். இதுல அப்பா கிட்ட என்னை பத்திரமா பாத்துக்கிடுவேன்னு பிராமிஸ் வேற பண்ணியிருக்கான்.
பேசாத பேசாத. நீ எல்லாம் ஒரு 9 மணிக்கு குறைஞ்சு என்னைக்காவது எந்திரிச்சிருக்கியா?
அது ஒன்ஸ் அப்பான் எ டைம்.
அந்த அப்பானி டைம்லயே இப்ப இருக்க வேண்டியதானே. என்னைக்கு KSR காலேஜுக்கு வந்து ஸ்பீச் கொடுத்தாரோ அன்னைக்கு காலையில வெள்ளனை எந்திக்க ஆரம்பிச்சவ. அதுல இருந்து இப்ப வரைக்கும் இந்த வெள்ளனை எந்திரிச்சு வாக்கிங் போற ஜாக்கிங் போற பழக்கத்தை விடுறதே கிடையாது. நல்ல பழக்கம் தானடா ராஜு?
நல்ல பழக்கம் தானேடா, சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறான் சோம்பேறி.
நான் எல்லாம் பிறந்ததுல இருந்தே சோம்பேறி தான். அதுக்கு என்னங்கிற இப்ப?
நல்லா சுறுசுறுப்பா வாக்கிங் போய் ஜாக்கிங் போய் உடம்ப நல்லா ஃபிட்டா வச்சுக்கோ. அப்பதான் சீக்கிரமா நல்ல பொண்ணா பார்க்க முடியும்.
ஏய் சுக்கி, அங்க பாரு சாரு.
என் பிள்ளை,
அட ரவுடி பேபி, விசில் அடிக்கிற ராஸ்கல்.
என் பிள்ளை என்ன அழகா சறுக்கி விளையாடுறான்னு பாத்தியா?
அப்படியே மூக்கோட சேர்த்து ஒரு குத்து குத்துனா பாரு, யார் அதுல விளையாண்டாலும் அப்படிதான் இருக்கும்.
ஆமாவா?
சரி, வாக்கிங் போனதெல்லாம் போதும், அப்படியே ஒரு யூட்டனை போட்டு திரும்பி வீட்டுக்கு போயிரும். ஓடியா ஓடியா.
வாகா குட்டியை பார்த்துட்டு நான் எப்படி திரும்பி போவேன் பேசாம?
நம்ம 3 பேரையும் இங்க ஒன்னா அவர் பார்த்தாருன்னு வை, இந்த இடத்துலயே சமாதி கட்டிடுவாரு. ஏ ஆமா சுக்கி, அதுலயும் உங்க கூட சேர்த்து என்னைய பார்த்தாருன்னு வை, என்னைய என்னைக்கே சோழி முடிச்சிருவாரு.
நான் என்ன அந்த அளவுக்கு அறிவில்லாத முட்டாளா?
அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
உன்னைய கொல்ல போறேன் பாரு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், 3 பேரும் 3 திசைக்கு பிரிஞ்சு போக போறோம்.
ஆ, பிரிஞ்சு போய்.
ஃபர்ஸ்ட் நான் கேஷுவலா அப்படியே பார்க்குக்கு வந்த மாதிரி வந்து வாகா குட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பேன்.
நீ கேஷுவலா.
இது கேஷுவல் தானே, நம்ம ஒன்றும் பிளான் பண்ணி வரலையே.
சரி நடத்து, அப்புறம் நான் என்ன செய்யணும்?
செகண்ட் நீ அப்படியே கேஷுவலா வந்து எங்களை அப்பதான் பார்க்குற மாதிரி பார்த்து பேசணும்.
உன் கூட சேர்ந்த பாவத்துக்கு இன்னும் என்னென்னலாம் நான் செய்யணுமோ.
ரொம்ப படம் காட்டாத காளியா, நீ மூணாவது வரணும். என்னடா
ஓகே சுக்கி.
நீ தாண்டா எப்பவுமே குட் பை.
இவ சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டினா குட் பை, இல்லாட்டி ஆய் பையன்.
நீ எப்பவுமே குட் பை தாண்டா ராஜு.
சரி போய் தொலை போ.
நான் முன்னாடி போறேன், பின்னாடியே வாங்க. கேஷுவலா இருக்கணும், அதை மறந்துடக்கூடாது.
நீ முதல்ல போ தாயே போ.
Yeah okay bye.
மூஞ்சிய பாரு, கேஷுவலா போறாளாம். இவளோட. சரி ராஜு, நான் இந்த பக்கம் கூடி வர்றேன். ஆமா மறந்துடாத, கேஷுவலா வரணும் சரியா? ஆ ஓகே.
ஷப்பா, மூணு பேரும் ஒரே குட்டையில ஒரு மட்டைங்க தான். நம்மளும் போவோம் கேஷுவலா.
வாகா குட்டி, என்னடா தங்கம் இந்நேரத்துல இங்க என்ன பண்றீங்க? இன்னைக்கு சண்டேல அது விளையாட வந்தோம். அப்படியா, விளையாட வந்தீங்களா? யார் கூட வந்தீங்க? எங்க அப்பா கூட. Hi sir, good morning.
Good morning.
ஏன் வாகா குட்டி, அப்ப சண்டே சண்டே இங்க வருவீங்களா? இல்ல, எங்கனாலும் போவோம். இன்னைக்கு இங்க வந்தோம். ஓஹோ, அதானே பார்த்தேன், நான் இதுக்கு முன்னாடி உங்களை இங்க பார்த்தது இல்லையே அப்படின்னு. அப்பனா சுக்கி ஃப்ரெண்ட், சண்டேக்கு சண்டேக்கு இங்க வருவீங்களா? ஆமா, நான் தினமும் வருவேன். தினமுமா? ஆமா. எக்ஸர்சைஸ் பண்றதுக்கா? ஆமா. தம்பி அப்பா வீட்டிலேயே பண்ணிடுவாங்க. ஓஹோ, சரி சரி.
Hello sir.
Hi sir, வாங்க.
Good morning sir. என்ன இந்த பக்கம்?
சும்மா பையனுக்கு விளையாட்டு காட்டலான்னு வந்தேன், லீவு தானே.
Sir good morning sir.
Teacher, நீங்க என்ன டீச்சர் இங்க?
நான் வாக்கிங் வந்தேன் சார்.
அப்படியா, ரெகுலரா இங்க வருவீங்களோ?
ஆ ஆமாம் சார்.
உங்களை எதிர்பார்க்கவே இல்லையே.
நானும் உங்களை இங்கே எதிர்பார்க்கவே இல்லையே. Good morning sir.
Good morning Vaga, good morning. அப்புறம் சார், இன்னைக்கு லீவு, என்ன ப்ரோக்ராம்?
ப்ரோக்ராம்னு பெருசா ஒன்றும் இல்லை, பையன் கூட இருக்க வேண்டியதுதான்.
அதுவே பெரிய ப்ரோக்ராம் தான் சார்.
<laughs> உண்மைதான் உண்மைதான். அப்புறம் வாகாவோட மிஸ்ஸ உங்களுக்கு முன்னாடியே தெரியுமோ?
இவங்களையா? ஆ, ஓரளவுக்கு தெரியும் சார். என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு.
ஓ அப்படியா, அதானே பார்த்தேன்.
ஆ, என்னோட ஃப்ரெண்டு ரெக்கமெண்டேஷனில் தான் ஸ்கூலில் வேலைக்கே சேர்த்துருக்கேன்.
அடிச்சு விடுறா மவனே, அடிச்சு விடு.
ஆ okay okay sir, okay.
அப்புறம் ஸ்கூலில் டூர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம், சொன்னாங்களா?
ஆ சொன்னாங்க.
எப்படி வாகாவை அனுப்புறீங்களா?
எந்தெந்த பிளேஸ் சார்?
அது காந்தி மியூசியம், மீனாட்சி அம்மன் கோயில், அழகர் கோயில். அப்புறம் டைம் இருந்தால் திருமலை நாயக்கர் மகால், இல்லைன்னா அப்படியே கிளம்பிட வேண்டியதான்.
ஆ ஓகே ஓகே சார், நான் இன்னும் டிசைட் பண்ணல அதை பத்தி, அப்புறமா சொல்றேன்.
அப்பா தம்பி போறான்.
அப்பா இன்னும் அதை பத்தி யோசிக்கல தங்கம்.
தம்பி யோசிச்சுட்டான்பா, தம்பி போக போறான்.
அப்படியா? தம்பி என்ன யோசிச்சாங்க?
தம்பி பிக்னிக்கு போக போறான்னு யோசிச்சுட்டான்.
போக போறான்.
சரிதான்.
அனுப்பி விடுங்க சார், நாங்க பத்திரமா பாத்துக்கிறோம்.
அதான் கொஞ்சம் பயமா தான் இருக்கு, தனியா எங்கேயும் அனுப்புனது இல்ல.
ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்புறீங்கல்ல சார், அந்த மாதிரி தான். அன்னைக்கெல்லாம் ஒரு நாள் முழுக்க நாங்க பாத்துக்கிட்டோம்ல, அது மாதிரி பாத்துக்குவோம் சார்.
சரி பார்க்கலாம்.
சார்.
வா காளி, என்ன இந்த பக்கம்?
சும்மா பொழுது போகலன்னு வந்தேன் சார். இவர் உங்க டிரைவர் தானே சார்?
ஆ ஆமா ஆமா, என் டிரைவர் தான்.
எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி மீட் பண்ணியிருக்கோம் அன்னைக்கு.
ஆமா, இன்னும் ஒரே ஒரு ஆள் தான் பாக்கி.
அது யார் சார்?
சிட்டு.
சிட்டுவா? சிட்டுனா யார் சார்?
சார், சிட்டு என் ஃப்ரெண்ட்.
ஆமா சார், வாகாவோட நியூ ஃப்ரெண்ட்.
அது இங்க மிஸ்ஸிங்னு ஏன் சார் சொல்றீங்க?
அது ஏன்னா இப்போ வாகாவோட மிஸ் வாகாவுக்கு ஃப்ரெண்ட், காளி வாகாவுக்கு ஃப்ரெண்ட், நீங்க வாகாவோட மிஸ்ஸோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட், அப்போ நீங்களும் வாகாவுக்கு ஃப்ரெண்ட். ஸோ நம்ம எல்லாரும் ஒன்னா இந்த இடத்துல மீட் பண்ணியிருக்கோம் இல்லையா? சிட்டு மட்டும் மிஸ்ஸிங்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓ அதானா, நான் என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன்.
நீங்க என்ன நினைச்சீங்க?
இல்ல சிட்டுனா யாருன்னு தெரியல, அதான்.
ஆ அதான், அது ஒரு கிளி.
ஆ okay okay sir, okay.
ஆனாலும் எதிர்பாராம மீட் பண்ணாலும் மூணு பேரும் ஒன்னா மீட் பண்ணியிருக்கீங்க இல்லையா, வாகாவோட ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்க ஏன் உங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்க கூடாது?
ஆ ஆகலாமே ஆகலாமே.
ஆ அப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கோங்களேன்.
ஆ okay sir, sure. Teacher already எனக்கு தெரியும், என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட். உங்கள் பேர் என்ன சார்? காளி காளி முத்துவா? ஆமாம் சார், ஆமாம். இன்னையிலேருந்து நம்ம friends sir. Ah okay sir. Teacher நீங்களும் ஃப்ரெண்ட் ஆயிக்கோங்க.
ஹாய்.
ஹாய்.
காளி மாமா, என் ஃப்ரெண்ட் பேரு சுக்கி.
ஹாய் சுக்கி.
ஹாய் ஹாய். நான் உங்களை காளியான்னு கூப்பிடட்டுமா?
ஆ கூப்பிடலாமே, கூப்பிடலாம்.
Kaliya, Raju, Chukki, very close friends இன்னைக்குல இருந்து.
ஆஹா ஆமாம் சார், ஆமாம்.
எனக்கு 4 ஃப்ரெண்ட்ஸ். ஆமாடா குட்டி.
சரி, அப்போ எங்களுக்கு டைம் ஆச்சு, நாங்க கிளம்பட்டுமா?
அப்படியா சார், எனக்கும் டைம் ஆச்சு, நானும் கிளம்புறேன்.
Okay, I love you, bye.
ம் சரிங்க சார். சுக்கி பாய். பாய். நாளைக்கு ஸ்கூல்ல மீட் பண்ணலான்னு. ஓகே.
போலாண்டா ராஜா, வா.
சுக்கி, எனக்கு என்னமோ இவர் நம்மக்கிட்ட பொடி வச்சு பேசுகிற மாதிரியே தெரியுது.
ஏன் அப்படி சொல்ற?
நம்ம மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸுங்கிறத ஒருவேளை இவர் கண்டுபிடிச்சிருப்பாரோ?
ம் வாய்ப்பே கிடையாது.
ஏன் ஏன் அப்படி சொல்ற?
இவர் பின்னாடி மாச கணக்கில் சுற்றி இருக்கேன், என்னையவே கண்டுபிடிக்க முடியலை இது வரைக்கும். அப்பவே கண்டுபிடிக்காதவர் இப்போ கண்டுபிடிச்சிருவாராக்கும். போவியா?
அப்படிங்கிற?
ம்.
ஆனால் எனக்கு என்னமோ கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை.
என்னமோ. சரி வா, உன் பிள்ளைகிட்ட பேசியாச்சுல, கிளம்புவோம்.
எங்கடா பேச விட்டீங்க? நீங்களா தானடா பேசிக்கிட்டு இருந்தீங்க.
போதும், நாளைக்கு ஸ்கூலுக்கு வருவான், அப்ப பேசு. கொஞ்ச நேரமாவது தூங்குறேன், போய் வா.
தூங்கு மூஞ்சி. வா காளியா.
வந்துட்டேன் சுக்கி.
ரொம்ப சந்தோஷம். எங்க மேல எவ்வளவுதான் கோபம் வெறுப்பு இருந்தாலும் நாங்க மதுரைக்கு வர்றோம்னு சொன்னதும் ட்ரெயின் வேண்டாம் கார் தான் வசதியா இருக்கும்னு சொல்லி கார் ஏற்பாடு பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
இதுல thanks சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ட்ரெயினை விட கார்னா கொஞ்சம் வசதியா இருக்கும்னு தோணுச்சு. நான் பண்ணலைன்னா வெண்ணிலாவே பண்ணியிருப்பாங்க.
இல்ல இருந்தாலும் அந்த யோசனை அவளுக்கு வரல. நான் கூட மதுரைக்கு வந்ததும் உங்களை வந்து பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா வெண்ணிலா சொன்னா மதுரைக்கு வரவுமே மாமாவே உங்களை வந்து பாப்பாருப்பான்னு. அது சரியாதான் போச்சு.
யார் எப்படி இருந்தாலும் நம்ம நம்மளா தான் இருக்கணும் எப்பவும், இல்லையா?
வாஸ்தவம் தான். நீங்க இன்னும் எதையும் மறக்கலன்னு நினைக்கிறேன்.
போகட்டும். உங்களுக்கு இப்போ பெயின் எப்படி இருக்கு?
ஓரளவுக்கு கியூர் ஆயிடுச்சு. மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அப்படியே மெல்ல நடந்து பழகுங்க, சரியா போகும். வெண்ணிலா, டியூட்டியில் எப்போமா ஜாயின் பண்ணணும்?
இந்த வாரம் போகணும் மாமா.
சரிம்மா, ஆல் the best. அப்போது நீங்கள் வேலைக்கு போயிட்டா அப்பாவை யார் பார்த்துக்க போகிறாங்க? கேர்டேக்கர் யாராவது அரேஞ்ச் பண்ணணுமா?
இல்லை மாமா, அப்பா வேண்டான்ட்டாரு. அப்பா கொஞ்சம் மெல்ல நடக்க பழகிட்டார்ல. நான் சமைச்சு வச்சுட்டு போனா எடுத்து போட்டு சாப்பிட்டுக்குவாரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிம்மா, நல்லது. அப்போது நான் கிளம்பட்டுமா? கிளம்பிட்டா சார்?
இருங்க, உங்ககிட்ட பேசணும்னு தான் நானே நினைச்சிட்டு இருந்தேன்.
சொல்லுங்க.
வெண்ணிலாவுக்கு ஒரு வரன் வந்திருந்தது, அது விஷயமா?
வெண்ணிலா சொன்னாங்க, தம்பி நடந்துக்கிட்ட முறைக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன்.
மாமா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இல்ல, இது விஷயமா நீங்க உங்க தம்பிக்கிட்ட கொஞ்சம் பேசக்கூடாதா?
நான் பேசுறதுக்கு என்ன சார் இருக்கு?
இல்ல, அவருக்கு கொஞ்சம் கோபம் குறைஞ்சு வெண்ணிலாவை கட்டிக்கிட்டா நல்லா இருக்கும். இல்ல பிடிக்கல, கோபம் குறையல அப்படின்னா வெண்ணிலாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையறத கெடுத்து விடாமலாவது இருக்கலாம்ல.
அப்பா.
இது அவங்க ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இதுல நான் எப்படி தலையிட முடியும்?
இல்ல, நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இது உங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான், நீங்க அதை மறந்துடக்கூடாது.
நான் எதையுமே மறக்கல, மறக்கவும் மாட்டேன். அதே மாதிரி தான் என் தம்பியும். அவன் அவனோட கோவத்தை வெளியே காட்டுறான், நான் காட்டல. அவ்வளவுதான் வித்தியாசம் எனக்கும் அவனுக்கும்.
இப்படி பேசுனா எப்படி?
இல்ல சார், இந்த விஷயத்துல இதுக்கு மேல நான் பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. எந்த பிரச்சனையும் வேண்டான்னு தான் நான் சென்னையில இருந்து ஷிஃப்ட் ஆகி மதுரைக்கு வந்திருக்கேன். இப்போ நீங்களும் மதுரைக்கு வந்துட்டு எல்லாத்தையும் மறுபடியும் ஆரம்பிச்சு வைக்க பார்த்தா நான் அதை முடிச்சு வைக்க தான் பார்ப்பேன். இப்போ கூட உங்களோட ஆக்சிடென்ட் விஷயத்துல என் தம்பி சம்மந்தப்பட்டிருக்காங்கிறதுனால தான் உங்களுக்கு இவ்வளவு உதவி பண்ணேன். இதுக்கு மேல உங்க விஷயத்துல என் தம்பி தலையிடாத மாதிரி நான் பாத்துக்கிறேன். அதே மாதிரி என் தம்பி விஷயத்துல நீங்களும் வெண்ணிலாவும் தலையிடாம இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். மற்றபடி நம்ம சொந்தக்காரங்க நம்மளோட பழைய ரிலேஷன்ஷிப்பை புதுப்பிச்சுக்கலாம் அந்த மாதிரி எண்ணம் எனக்கு இல்லை. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது எண்ணம் இருந்ததுன்னா தயவு செஞ்சு அதை மாத்திக்கோங்க. நான் கிளம்புறேன். வெண்ணிலா வரேம்மா. ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்கிற முறையில உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் பண்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன். கிளம்புறேன்.
என்னம்மா இப்படி பேசிட்டு போறாரு? என்னமோ சொன்ன, எல்லாத்தையும் என் மாமா பாத்துக்குவாருன்னு. இப்ப தேவையில்லாம மதுரைக்கு வந்து நீ மறுபடியும் பிரச்சனையை விலை கொடுத்து வாங்க பாக்குற. ஒழுங்கா சென்னையிலேயே இருந்திருக்கலாம். மதுரைக்கு வந்தது தேவையில்லாத விஷயம்.
மாமாவோட கண் பார்வையில் இருக்கிறது தான் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. நான் இங்கே தான் இருப்பேன். ஏதாவது ஒன்று பண்ணி என்ன பண்ணினாலும் எம்கேவை வர வைப்பேன். டேய் பசங்களா, ஜன்னல் வழியா தலையை கையை நீட்டக்கூடாது, உள்ள போங்க. குட்டி பிள்ளைங்களா, சொல்ற பேச்சை கேட்டு சமத்தா இருக்கணும், சரியா? தலையெல்லாம் வெளியே நீட்டக்கூடாது, உள்ள தள்ளி உட்காருங்க.
சார் நீங்க பயப்படாதீங்க சார், நாங்க பாத்துக்கிறோம் பிள்ளைய.
கொஞ்சம் பயமா தான் சார் இருக்கு, கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க ப்ளீஸ்.
சார் எத்தனை பிள்ளைங்களை கூட்டிட்டு போறோம், ஒன்றும் பயப்படாதீங்க சார்.
இல்ல தனியா இந்த மாதிரி வெளியே இடத்துக்கு அனுப்புனது இல்ல, பார்த்து கொஞ்சம் ப்ளீஸ் கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க.
நிக்கிற போச பாரு, அப்படியே அப்பா மாதிரி. உங்க அப்பா தாண்டா பயப்படுறாரு, உனக்கு பயமே இல்லை, நல்லா ஜாலியா தான் இருக்க.
சரிங்க சார், டைம் ஆச்சு. இப்போ கிளம்புனாதான் 4 மணிக்கு வர முடியும். கிளம்புறோம் சார்.
ப்ளீஸ் கொஞ்சம் கேர் எடுத்து பாத்துக்கோங்க.
Don't worry sir, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
அப்பா, தம்பி சமத்தா இருப்பான், பயப்படாதீங்கப்பா.
குட்டி பிள்ளை, அப்பாவை விட்டுட்டு இருந்துருவியாடா?
அப்பா, தம்பி சாயங்காலமா வந்துருவான்.
இல்லடா கண்ணா, அப்பாவுக்கு வேலைன்னு வரும்போது உன்னை விட்டுட்டு போகும்போது பெருசா தோணல. இப்போ நீ என்னை விட்டு போகும்போது அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
சார் நீங்க கவலைப்படாதீங்க சார், வாகாவை நான் பத்திரமா பாத்துக்குவேன். வருத்தப்படாதீங்க சார், இப்படி போயிட்டு சாயங்காலத்துக்குள்ள வந்துருவோம்.
ஆ ஓகே மேம், புரியுது. இருந்தாலும் என் பிள்ளை ஃபர்ஸ்ட் டைம் என்னை விட்டுட்டு போறான், அதான் ஒரு மாதிரியா இருக்கு.
சார் உள்ளூருக்குள்ளேயே ஒரு சின்ன பிக்னிக் சார், இதுக்கு போய் இப்படி ஃபீல் பண்ணாதீங்க.
யா, சின்ன பிக்னிக் தான் இல்லை, இப்போ போயிட்டு ஈவினிங் வந்துட போறீங்க. இதுக்கு போய் சின்ன பிள்ளை மாதிரி நான், ச்சே, அவனே ஜாலியா இருக்கான். நான் சாரி சாரி மேம், நீங்க கிளம்புங்க.
நான் பத்திரமா பார்த்துக்குவேன் சார், நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க, சீக்கிரமா வந்துருவோம்.
Okay ma'am, okay, thank you, take care, take care of you.
ம்.
எல்லாரும் ரெடியா டீச்சர்? கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம் சார்.
போங்க, வண்டியில ஏறுங்க, ஒருக்க செக் பண்ணிக்கோங்க.
மிஸ் பார்த்துக்கோங்க,
ம்.
போயிட்டு வாங்க, பிள்ளை பத்திரம்.
ம்.
May come in sir?
Yes, come in.
Sir, I'm Vennila from Chennai.
ஓ, நீங்கள் தானே அது?
Yes sir. நான் இன்னைக்கு டியூட்டியில் ரிப்போர்ட் பண்ணணும் சார். ஜாயின் பண்ணிக்கலாமா?
I am so sorry miss Vennila.
என்ன சார், என்னாச்சு?
உங்களுக்கு விஷயம் தெரியலன்னு நினைக்கிறேன். உங்களோட டிரான்ஸ்ஃபர் ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு மெயில் எதுவும் வரலையா?
கேன்சல் பண்ணிட்டாங்களா? மெயில் எதுவும் வரலையே சார் எனக்கு.
Oh, I am so sorry ma'am.
அது எப்படி சார்? நான் ட்ரான்ஸ்ஃபருக்கு 1 மந்த்துக்கு முன்னாடியே அப்ளை பண்ணியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அதை எப்படி திடீர்னு கேன்சல் பண்ணுவாங்க?
இது ஒரு IT company. Share holders என்ன சொல்கிறாங்களோ அவங்க பேச்சை கேட்க வேண்டிய நிலைமை தானே எங்களுக்கு.
அப்படின்னாலும் அதுக்கும் இதுக்கும் என்ன சார் சம்மந்தம்?
இந்த கம்பெனியோட மேக்சிமம் ஷேரை வேற ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்க. அவங்க சொல்கிறத தான் கேட்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு. நீங்கள் ஒன்று பண்ணுங்க மிஸ் வெண்ணிலா, நீங்கள் இப்போ கிளம்புங்க. உங்களுக்கு அஃபிஷியலாக மெயில் அனுப்ப சொல்லி நான் சொல்கிறேன்.
சார் இப்படி சொன்னால் எப்படி சார்? நான் இதுக்காக சென்னையிலேருந்து ஃபுல்லாக ஷிஃப்ட் பண்ணி வந்திருக்கேன்.
சாரி மிஸ் வெண்ணிலா, என்னால் எதுவுமே பண்ண முடியாத நிலைமை. நான் இங்கே வெறும் மேனேஜர் தான், டெசிஷன் மேக்கர் கிடையாது.
சார் இப்போ வந்து இப்படி சொன்னால் நான் என்ன சார் பண்ணுவேன்? எக்கச்சக்கமாக செலவெல்லாம் பண்ணி சென்னையிலேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆகி வந்திருக்கேன் சார். எங்கள் அப்பா வயசானவர், உடம்புக்கு முடியாதவர், அவரை வேற கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
மேம், நீங்கள் என்கிட்ட பேசி நோ யூஸ். வேணும்னா ஹையர் அஃபிஷியலோட நம்பர் தரேன், பேசுகிறீங்களா?
கொடுங்க சார். திடீர்னு வந்து இப்படி சொன்னால் நான் என்னதான் பண்ணுவேன்?
உங்கள் ஃபோன் தான் ரிங் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
MK, hello.
உன்னோட டிரான்ஸ்ஃபர் ஆர்டரை கேன்சல் பண்ணியாச்சு. சென்னைக்கு திரும்பி போ.
எம்கே, உங்களுக்கு எப்படி தெரியும்?
Because cancel பண்ணதே நான் தான்.
நீங்களா?
நீ வேலை பார்க்குற கம்பெனியோட ஃபுல் ஷேரை நான் தான் வாங்கியிருக்கேன். இப்போதைக்கு அந்த கம்பெனியோட டெசிஷன் மேக்கர் நான் தான். உன்னோட ஆர்டரை கேன்சல் பண்ணியாச்சு. கிளம்பு சென்னைக்கு.
அதை இங்கே நான் வந்ததுக்கு அப்புறம் சொல்றீங்க, சென்னையிலே சொல்லியிருக்கலாம்ல.
அப்படியெல்லாம் சொன்னா கேட்குற ஆளா நீ? அதான் நீ மதுரைக்கு ஷிஃப்ட் ஆகி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி நீ ஆஃபீஸுக்குள்ள நுழைஞ்சதும் உன்னோட டிரான்ஸ்ஃபர் ஆர்டரை கேன்சல் பண்ணியிருக்கேன். என்னோட ஃபேமிலி இருக்கிற இந்த மதுரையில நீ இருக்கக்கூடாது. கிளம்பு சென்னைக்கு.
ஓஹோ, மதுரை ஒன்றும் உங்களுக்கு சொந்தம் கிடையாது.
இருக்கலாம், மதுரை ஒன்றும் எனக்கு சொந்தம் கிடையாது. ஆனா இப்ப நீ வேலை பார்க்குற கம்பெனி இப்போதைக்கு எனக்கு தான் சொந்தம். நான் நினைச்சா இந்த நிமிஷமே உன்னை டெர்மினேட் பண்ண முடியும்.
சரி பண்ணுங்க.
பண்ண மாட்டேன்னு நினைக்கிறியா?
பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன்.
இவ்வளவு செலவு பண்ணி சென்னையில இருந்து மதுரைக்கு வந்திருக்க, இப்போ வேலையும் போயிட்டா என்ன பண்ணுவ?
அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? என்னை வேலையை விட்டு தூக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, தூக்குங்க.
வேண்டாம், என்ன ரொம்ப ரொம்ப மோசமானவனா மாத்திக்கிட்டே இருக்க நீ.
நான் மாற்றலை, நீங்களாக தான் மாறிக்கிட்டீங்க.
மாத்துனது நீ தாண்டி. இங்க பார், உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல. உனக்கு இந்த கம்பெனில வேலை இல்ல. நீ சென்னைக்கு திரும்பி போ, அவ்வளவுதான். டாட்.
சாரி மேம், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண வேண்டாம் சார் நீங்கள்.
மேம், சென்னைக்கு போகிறதா இருந்தா ஆஃபீஸ் செலவுலேயே டிக்கெட் போட்டு தர்றோம்.
நான் ஒரு முடிவு பண்ணி தான் இங்கே மதுரைக்கு வந்திருக்கேன். மதுரையை விட்டு போகிற ஐடியா எனக்கு இல்லை. ச்சே, எம்கே இப்படி பண்ணுவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சும்மாவே அப்பாவுக்கு என் மேலே, எம்கே மேலே, எல்லார் மேலேயும் கோவம். சென்னையிலேருந்து மதுரைக்கு வந்தது அப்பாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இப்போ இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா போச்சு. என்னதான் பண்ணுறது? எம்கேவோட கோவத்தை எப்படி தான் குறைக்கிறது? இந்த விஷயத்தை நான் வீட்டுக்கு போய் அப்பா கிட்ட முதல்ல எப்படி சொல்லுவேன்? இப்போ தான் அவ்வளவு செலவு பண்ணி அங்கேருந்து இங்கே வந்திருக்கு. இப்போ மறுபடியும் இங்கேருந்து அங்கே போகணும்னா முடியவே முடியாது. மாமாவும் உங்கள் விஷயத்தில் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ என்ன தான் பண்ணுவேன் நான்? ஆனால் என்ன ஆனாலும் சரி, மதுரையை விட்டு போகவே கூடாது. அதுக்கு என்ன பண்ணலாம்? என்ன பண்ண சரியாக வரும்? ஆண்டவா, நீ தான் ஒரு வழியை காட்டணும். என்னது இது? நான் பார்க்கறது கனவா இல்லை நிஜமா? இதை அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து எம்கேக்கு அனுப்புவோம். இதை எம்கேக்கு அனுப்பி இதை எம்கே பார்த்தாருன்னா என்ன செய்வார்? அடுத்த ஃப்ளைட்லேயே இந்தியாவுக்கு வந்துடுவார்.